Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, ஒரே படத்தில் உச்சத்தை தொட்ட அடுத்த படத்தில் அகல பாதாளத்தில் விழுந்துவிட்ட ஒரு தயாரிப்பாளரை பற்றித்தான் பார்க்க இருக்கின்றோம். ஜெயந்தி ஃபிலிம்ஸ் மாட்டுக்கார வேலன் என்ற ஒரு படத்தை தயாரிக்கின்றனர். எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடிக்கின்றார். அந்த படம் வெள்ளி விழா கொண்டாடியது. அந்த படத்தினுடைய வெற்றி விழா கொண்டாட வேண்டும் என்று அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஜெயந்தி ஃபிலிம்ஸ் விரும்புகிறார்கள். அப்போது அந்த வெற்றி விழாவிற்கு எம்ஜிஆரை அழைக்க வேண்டும் என்று எம்ஜிஆரிடம் தேதி கேட்பதற்காக செல்கின்றனர். அப்போது எம்ஜிஆர் அவருடைய மேனேஜராக இருந்த ஆர் எம் வீரப்பன் சொல்கிறார், பொதுவாக இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அவர் வந்து கலந்துக்கிறாரா இல்லையான்னு தெரியாது, இருந்தாலும் அவருக்காக ஒரு இருபத்தஞ்சி சீட்டு வந்து நீங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சுருங்க, திடீர்னு வந்தாலும் வருவார், சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டு இந்த மாதிரி வந்த விவரத்தை வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறார். அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது இருபத்தஞ்சி சீட்டு வந்து எம்ஜிஆருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எம்ஜிஆருக்காகவும் எம்ஜிஆருடைய நண்பர்களுக்காகவும். திடீரென்று அந்த ஜெயந்தி ஃபிலிம்ஸ் அவருக்கு வேண்டிய மிகவும் நெருங்கிய நண்பர்கள் ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க. அந்த பத்து பேரை அந்த இருபத்தஞ்சி சீட்டில் உட்கார வச்சுட்டார். உட்கார வைக்கிறாரு. அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா வாசலில் எம்ஜிஆர் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து இறங்குறாரு. கிடுகிடு கிடுகிடுன்னு உள்ளார வர்றாரு. எம்ஜிஆர் சீட்டில் அமர்ந்து விட்டார். எம்ஜிஆர் அமர்ந்தவுடன் அவருடன் வந்த நண்பர்கள் எல்லாம் அமர்கிறார்கள். பாதி பேருக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் அதை கவனித்து விட்டார். உடனே எழுந்திருத்து ஜெயந்தி ஃபிலிம்ஸ் தயாரிப்பாளரிடம் கேட்கிறார், ஏன் நான் வருவேன்னு எதிர்பார்க்கலையா நீ? ஒரு படத்தில் காசை பார்த்தோன்னே உனக்கு கண்ணு தெரியலையா, மரியாதையும் தெரியல, சரி ஃபங்க்ஷனை நீயே நடத்திக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். எம்ஜிஆருடன் வந்த நண்பர்களும் கூடவே சென்று விட்டார்கள். அப்போது ராமன் தேடிய சீதை என்ற ஒரு படத்தை அந்த ஜெயந்தி ஃபிலிம்ஸ் எம்ஜிஆரை வைத்து தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? தேவையில்லாமல் லொக்கேஷனை மாற்ற சொன்னார், கதையினுடைய போக்கையும் மாற்ற சொன்னார். எல்லாத்த விட உச்சகட்டம், இந்த ரேட்டுக்கு மேலே இந்த படத்தை வாங்காதீங்கன்னு சொல்லி விநியோகஸ்தர்களுக்கு சொல்லிவிட்டார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு மோசமான விலைக்கு தான் விற்க முடிந்தது. முதல் படத்தில் பார்த்த காசை அத்தனையையும் ஜெயந்தி ஃபிலிம்ஸ் இரண்டாவது படத்தில் இழந்துவிட்டனர். இதுதான் எம்ஜிஆர்.
அதாவது ஒருத்தரை உச்சத்துக்கும் கொண்டு செல்ல அவரால் முடியும், ஒருத்தரை அகல பாதாளத்தில் தள்ளிவிடவும் அவரால் முடியும். அந்த அளவுக்கு ஒரு திரையுலகில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவனாக, வசூல் சக்கரவர்த்தியாக, அன்றைக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தவர் எம்ஜிஆர். இந்த பதிவை பாருங்கள், இதனுடைய குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.